திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் அட்டமாசித்தியில் இருக்கக்கூடிய பாடல்கள். நம்ம உடம்புல பத்து விதமான வாயுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வாயுக்களில் ஒன்பது வாயுக்கள் வந்து மிகுந்து போகாமையும் குறைவு போகாமையும் அவங்க ஒன்று போல் இயங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு நீண்ட நாள் இருக்கும். அந்த பத்து வாயுக்களில் தனஞ்சயன் என்ற காற்று வந்து சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த மற்ற வாயுக்கள் ஒன்பதும் ஒன்பது நாடிகளில் சமமாக செயல்படணும். அப்படி இருந்தால் இந்த உடலும் உயிரும் தமிழ் ஒத்து நீண்ட காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாடல் பார்க்கலாம். ஒத்த இவ் ஒன்பது வாயுவும் ஒத்தன, ஒத்த இவ் ஒன்பதின் மிக்க தனஞ்சயன். அந்த ஒன்பது வாயு இல்லை சிறந்ததான் தனஞ்சயங்கிற வாயு. இந்த இவ் ஒன்பதில் ஒக்க இருந்திட ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே. அப்படி வாயுக்களும் இந்த நாடிகளும் சேர்ந்து ஒன்று போல் செயல்பட்டுக்கிட்டு இருந்தால் இந்த உயிர் உடலில் நீண்ட நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன் இந்த தனஞ்சயங்கிற வாழ்வு மட்டும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, இந்த தனஞ்சயன் இருக்கக்கூடிய இடமானது சுழுமுனை நாடியாக இருக்கக்கூடிய அந்த நடுநாடில் இருக்குமா. நம்ம மற்ற ஒன்பது வாயுக்கள்ங்கிறத பிராணன், அபானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், உதானன். இந்த ஒன்பது வாயுக்களில் பிராணனே சிறந்ததுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட சிறந்தது தனஞ்சயன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிராணன் இயங்குறதுக்கும் தனஞ்சயன் தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூர்ச்சையில் விழுந்து, அதாவது மூச்சு அடைச்சி விழுந்து கிடக்கும் பொழுது அந்த பிராணன் நின்று போச்சுன்னா அதை மீள இயங்க செய்வது இந்த தனஞ்சயனுடைய செயல் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. அதனால தனஞ்சயன் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடல், இருக்கும் தனஞ்சயன் ஒன்பது காலில் இருக்கும் இருநூற்றி இருபத்தி நான்கில் இருக்கும் உடல் இருந்து உள ஆகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே. அதாவது இந்த ஒன்பது காற்றும் போலவே தனஞ்சயன் என்னும் காற்று அந்த நடுநாட்டில் இருக்குது. ஆனால் அந்த மாயா காரியமாக இருக்கக்கூடிய அந்த இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்கள்லையும் இருக்கக்கூடிய உடல்கள்லையும் இந்த வா வாயுக்கள் எல்லாமே இருக்குது. அந்த இல்லாட்டி உடல் வீங்கி, அந்த தனஞ்சயங்கிற வாயு இல்லாட்டி உடம்பு வீங்கி வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீங்கு வீங்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தனஞ்சயங்கிற காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பலவிதமான நோய்களுக்கும் இந்த உடல் குறைபாடுகளோடு இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறது இந்த தனஞ்சயங்கிற வாயு செம்மையாக செயல்படாமல் இருந்துச்சுன்னா அந்த கழலை, சிரங்கு, குட்டம், வீங்கக்கூடிய வியாதிகள், சோகை, உடம்பு பருத்த வாதம், கூன், முடம், அந்த கண்ணில் கண் வீங்கிறது, இந்த வியாதிகளுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது தனஞ்சயன் சரியாக செயல்படாமல் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வீங்கும் கழலை சிரங்கொடு குட்டமும் வீங்கும் வியாதிகள் சோகை பல அதாய் வீங்கிய வாதமும் கூனும் முடம் அதாகும் வீங்கும் வியாதிகள் கண்ணில் மருவியே. இப்படி இந்த வீங்கக்கூடிய வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது இந்த தனஞ்சயங்கிற காற்று அப்படிங்கிறாரு. அடுத்த பாடல்ல கண்ணில் வியாதி ரோகம், அதாவது ரோகம்ங்கிறது வந்து அந்த ஒன் கண் நோய்க்கு தனஞ்சயன். கண்ணலின் இவ் ஆணிகள் காசம் அவன் அல்லன் கண்ணினில் கூர்மன் கலந்திலன் ஆதலால் கண்ணினில் சோதி கலந்ததும் இல்லையே. கண்ணில் நோய், அதாவது கண்ணில் வீங்கி கண் நோய் வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் காரணமாக தனஞ்சயன் இருந்தாலும் அந்த கண்ணுக்குள்ள இருக்க நரம்பு செயல்பாடு, அந்த கண் ஒளி தெரியாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த பூ விழுந்ததுக்கு இதுக்கெல்லாம் காரணம் தனஞ்சயன் கிடையாது. அதுக்கெல்லாம் அந்த கூர்மன்கிற வாயு அந்த சரியாக செயல்படாமல் இருந்துச்சுன்னா கண்ணில் அந்த பார்வை ஒளி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. ஒன்பது வாசல் உடையதோர் பிண்டத்துள் ஒன்பது நாடி உடையது ஓர் ஓரிடம். ஒன்பது நாடி ஒடுங்க வல்லார்கட்கு ஒன்பது காட்சி உலை நல ஆமே. ஒன்பது வாசல்ங்கிறது நம்ம கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, வாய், எருவாய், கருவாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது வாசல். அதில் ஒன்பது நாடியாக இருக்கக்கூடியது இடகலை, பிங்கலை, சிகுவை, புருடன், காந்த காந்தத்ரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குழு என்ற ஒன்பது நாடிகள் இருக்குது. இந்த ஒன்பது நாடிகளையும் புருவ நடுவமாக இருக்கக்கூடிய அந்த ஆஞ்ஞா சக்கரத்தில் ஒடுக்கக்கூடியவங்கள். ஒன்பது நாடி ஒடுக்க வல்லாருக்கு ஒன்பது காட்சி உலை நல ஆமே அப்படிங்கிறாரு. இந்த நாடிகளெல்லாம் நம் வசப்படுத்துறது, அதாவது ஒடுக்கிறது அப்படின்னா அந்தந்த ஆதாரத்தில் நிறுத்தி செய்யக்கூடிய தியான முதல்கள்னால இதெல்லாம் அடங்கும். இந்த வாசல் அப்படின்னு சொல்கிறது காற்று புகுவதாக அந்த துருத்தி, அந்த உலையில் ஒரு இருக்கிற நெருப்பை இரும்பு ஒரு துருத்தி காற்றுனால வேக வைக்கிற மாதிரி இரும்பை வேக வச்சு அந்த கனல் மாதிரி ஆக்கிடுவாங்க, நெருப்பு மாதிரியே. அது மாதிரி இந்த உடம்புல இருக்கிற வெப்பத்தால் உயிர் இந்த ஒன்பது துருத்தி காற்றால் துன்புறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவயோகத்துக்கு தலைப்பட்டவங்க, சிவயோகத்தை விரும்பக்கூடியவங்க, இந்த உடம்பே உயிருக்கு இன்பம் தருவதா அமையும். அதாவது அந்த உடம்பு இந்த ஆதாரங்களை எல்லாம் சிவனை நினைச்சே தியானம் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த உடம்பு இன்பம் தருவதா அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் சிவயோகிகளுக்கு இந்த உடம்பு திருவருளுக்கு துணை, திருவருள் பெறுவதற்கு துணையாக நிற்கக்கூடியதாக இருக்குது. நம்ம அப்பர் பெருமான் சொல்லுவார், ஒன்றுலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன், புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அப்படின்னு.